தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வயல்களுக்கு வந்த ஆபத்தை பாருங்க என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். மதுரை மாநகரில் கோச்சடை என்று உள்ளது. அந்த கோச்சடை பகுதியில் உள்ள வயல்களின் நிலைமையைத்தான் இப்பொழுது பார்க்கிறோம். 10 ஆண்டுகளுக்கு முன்பு நீங்கள் பசுமையான வயல்வெளிகள் இருந்தன. நீர் பாய்ச்சப்பட்டன, விவசாயம் பண்ணப்பட்டது, நெல் அறுவடை செய்யப்பட்டது, கரும்பு அறுவடை செய்யப்பட்டது. தற்பொழுது இந்த பகுதிகளுக்கு வருகின்ற நீர்வரத்து அடைபட்டது. இதனால் விவசாயம் செய்ய முடியவில்லை. தற்பொழுது வீட்டடி மனைகளாக இவை மாறிவிட்டன. தற்பொழுது பார்க்கின்ற பகுதிதான் இந்த வீட்டு அடுக்குமாடி குடியிருப்பு பகுதிதான் 10 ஆண்டுகளுக்கு முன்பு வயல்வெளிகளாக இருந்தது. தற்பொழுது அந்த வயல்வெளிகள் அழிக்கப்பட்டு விட்டன. விவசாயம் இங்கு அழிக்கப்பட்டது. விவசாயம் அழிக்கப்பட்டால் உணவுக்கு நாம் என்ன செய்வோம் என்ற நிலைமை வர வேண்டும். சாப்பாட்டுக்கு என்ன செய்வோம்? பணத்தை வச்சு சாப்பாடு வாங்க முடியுமா? அரிசி பருப்பு வாங்க முடியுமா? யோசிக்க வேண்டும். விவசாயத்தை அழிக்க வேண்டாம், வயல்வெளிகளை அழிக்க வேண்டாம், விவசாயத்தை பாதுகாப்போம்.